வாழ்க வளமுடன். Welcome to T N P S C stars channel. Students, இன்றைக்கி நம்மளோட வீடியோ செவன்த்து ஸ்டாண்டர்டுக்கான தமிழ். இதில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது அணி இலக்கணம் இயல் ஏழில். ஓகேங்களா? இதுவும் ரெடியூஸ்டு சிலபஸில் இருக்குது. ஸோ இது நம்மளுக்கு எக்ஸாமுக்கு வரும். ஓகேங்களா? ஸோ அதுக்கு முன்னாடி நேற்று ரிசல்ட் வந்திருக்கு ட்ரஸ்ட் எக்ஸாம். ஓகேங்களா? ட்ரஸ்ட்டு நைன்த்து நைன்த்து ஸ்டாண்டர்டுக்கு ட்ரஸ்ட் எக்ஸாம். ஓகேங்களா? ஸோ அது என்எம்எம்எஸ் தான் எயித்து ஸ்டூடெண்ட்டுக்கு. ஓகேங்களா? ஸோ எயித் நேற்று ட்ரஸ்ட் எக்ஸாமுக்கான ரிசல்ட் வந்திருக்கு. அது நம்ம நம்ம சேனலில் நான் போட்டிருக்கேன். ரிசல்ட் ஃபுல் பிடிஎஃப்பும் கொடுத்துருக்கேன். ஸோ அது உங்களுக்கு யாரு யாராவது தெரிஞ்சவங்க நைன்த்து ஸ்டாண்டர்ட் ஸ்டூடெண்ட்ஸ் யாராவது எழுதியிருந்தாங்கன்னா சொல்லுங்கள். சரிங்களா? ஏன்னா நிறைய பேர்த்துக்கு ரிசல்ட் வந்தது கூட தெரியாமல் இருக்கலாம். ஓகே, ஸோ குட்டீஸ், செவன்த்து ஸ்டூடெண்ட்டுக்கு முக்கியமாக சொல்கிறது, செவன்த்து ஸ்டாண்டர்ட் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிற ஸ்டூடெண்ட் கண்டிப்பாக என்எம்எம்எஸ் எக்ஸாம் எழுதுங்க. ஈஸியாக இருக்கும். எக்ஸாம் ரொம்ப ஈஸி தான். பட் காம்படிஷன் ஹெவியாக இருக்கிறதுனால மார்க் அதிகமாக எடுக்கணும். ஓகேங்களா? மேக்ஸு, சயின்ஸு, சோசியல் இதில் செவன்த்துலேருந்து மூணு டேர்ம், எயித்துலேருந்து ரெண்டு டேர்ம் வரும்னு நம்ம நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கோம். ஸோ அசால்ட்டாக இருக்காதிங்க, இப்போ இருந்தே படிக்க ஆரம்பிங்க. சரிங்களா? ஸோ ஒரு கமெண்ட் பாருங்கள், நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஸ்டூடெண்ட் ஒருத்தங்க போட்டிருக்காங்க. மிஸ், என்னோடய sister pass miss and she is very happy miss, she is passed in last year N M M S exam and இந்த வருஷம் இதுலேயும் ட்ரஸ்ட் எக்ஸாம்லேயும் பாஸ் பண்ணியிருக்காங்க, என்எம்எம்எஸ் எக்ஸாம்லேயும் பாஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. இப்போ ரெண்டு எக்ஸாம்லேயும் அவங்க பாஸ் பண்ணியிருக்காங்கன்னா அப்போ அவங்களுக்கு எப்படி அமௌண்ட் வரும்னு பாருங்கள். டோட்டலாக இதில் ஒரு ஃபார்ட்டி எயிட், அதில் ஒரு ஃபோர் அப்படின்னு சொல்லி வரும். அது மட்டும் இல்லாமல் அமௌண்ட் வர்றதை விட அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஸ்காலர்ஷிப்பில் அவங்க செலக்ட் ஆகியிருக்காங்க அப்படிங்கிறதே பின்னாடி அவங்க ஒரு ஜாபுக்கு போகும்போதோ மற்ற இதுக்கெலாம் அவங்க அதுக்கு வந்து அது ஒரு ப்ளஸ் அவங்களுக்கு, அவங்க கெரியரில் அது வந்து ப்ளஸ். ஓகேங்களா? அது மட்டும் இல்லை, இப்போ அடி இதே இதில் இதே ஃபோர்ஸில் நீங்கள் செலக்ட் ஆகிட்டே போனீங்க அப்படின்னா என்எம்எம்எஸில் செலக்ட் ஆவீங்க. அடுத்தது ட்ரஸ்ட்டு அப்படின்னா அடுத்தது என்டிஎஸ்சி எக்ஸாம் இருக்குது டென்த்தில். ஓகேங்களா? ஸோ அதுலேயும் இதில் நம்மளால் முடியும் அப்படின்னா அதுலேயும் நம்மளால் கான்ஃபிடென்ட்டோட படிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக முடியும். அது உங்களுக்கு காலேஜ் காலேஜ் முடிக்கிற வரைக்குமே நீங்கள் எவ்வளோ டிகிரி படித்தாலும் சரி அது உங்களுக்கு அமௌண்ட் வந்துக்கிட்டே இருக்கும். ஓகேங்களா? ஸ்காலர்ஷிப் அமௌண்ட் வந்துட்டு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நிறைய எக்ஸாம் இருக்குது, ஸ்காலர்ஷிப் எக்ஸாம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் டென் லெவன்த்து டுவெல்த்துக்கெலாம். ஸோ அதனால் இந்த திறமைகளை வளர்த்துக்கோங்க. சரிங்களா? ஸோ குட்டீஸ், நீங்கள் பெரியவங்களாயிட்டீங்க. அடுத்தது எயித்து ஸ்டூடெண்ட் அப்படின்னா ஸோ உங்களுக்கு பொறுப்புகள் வந்துருச்சு அப்படின்னு அர்த்தம். நிறைய பொறுப்புகள் வந்துருச்சு அப்படின்னு அர்த்தம். என்எம்எம்எஸ்க்கு படிக்க ஆரம்பிங்க. சரிங்களா? நம்மளோட சேனலில் நூற்றி ஐம்பது வீடியோ போட்டிருக்கேன் என்எம்எம்எஸ்க்கு மட்டும். இங்கிலீஷ் மீடியம், தமிழ் மீடியம் ரெண்டு பேர்த்துக்குமே இருக்குது. அதனால் உங்களுக்கு மறுபடியும் எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகுறப்போ எக்ஸாம் கால்ஃபர் வந்தோடனே இன்னும் அதிகமாக உங்களுக்கு வீடியோ போடுவோம். தென் டெஸ்ட்டும் அடிக்கடி நிறைய டெஸ்ட் வச்சுருப்போம். இருக்கு ஏற்கனவே டெஸ்ட் கொஷின் பேப்பர்லாம் நிறைய இருக்குது. ஸோ அதை பாருங்கள். உங்களுக்கு ஃபுல்லாக நம்ம வீடியோவில் இருக்கிறத நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிங்கனாவே போதும். சரிங்களா? நம்ம சேனலில் போட்டிருக்கிறத ப்ராக்டிஸ் பண்ணிங்கனாவே நீங்கள் செலக்ட் ஆயிடுவீங்க. அந்த அளவுக்கு போட்டிருக்கோம். ஓகேவா? ஓகே குட்டீஸ், அது மட்டும் இல்லை, நீங்கள் புக்கில் பாருங்கள். மூணு டேர்மும் நல்லா படிங்க. சரிங்களா?
ஓகே, நம்ம இன்றைக்கி இலக்கணம் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இலக்கணம் அப்படின்னாவே நம்ம எப்போவுமே லெசன் ஃபுல்லாக டீச் பண்ணி தான் நம்ம போடுறது. ஏன்னா அப்போ தான் புரியும். இலக்கணம்னா நல்லா புரியணும். இது மட்டும் இல்லை, டென்த்து லெவன்த்து டுவெல்த்து வரைக்குமே நம்மளுக்கு அப்படியே இப்போ இருக்கக்கூடியது, இப்போ அணி இலக்கணம் படிக்கிறீங்கன்னா இதை தொடர்ச்சியாக அப்படியே வந்துகிட்டே இருக்கும் நம்மளுக்கு. அதனால இப்போ இருந்தே நம்ம பேசிக் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும் இல்லையா? அதனால நம்ம பார்த்துக்கலாம். பாருங்கள், அணி. அணி என்னும் சொல்லுக்கு அழகு என்பது பொருள். ஒரு செய்யுளை சொல்லாலும் பொருளாலும் அழகு பெறச் செய்தலை அணி என்பர். சரிங்களா? அணி என்ற சொல்லுக்கு என்ன பொருள்? அழகு. அந்த செய்யுள், ஒரு செய்யுள் வரிகள் இருக்குது அப்படின்னா அதை எப்படி அழகுபடுத்தும்? சொல்லாலும் பொருளாலும். ஒரு சொல் திறம்பட, அந்த சொல் வார்த்தை நயம் நல்லா இருக்கணும். அதே மாதிரி பொருள் தெளிவான உணர்த்தக்கூடியதாக இருக்கணும். அதுதான் அணி அப்படின்னு சொல்லுவோம். ஓமை அணி. மயில் போல ஆடினால் மீன் போன்ற கண். சரி, ஃபஸ்ட்டு எடுத்துக்காட்டு பாருங்கள். மயில் போல ஆடினால் மீன் போன்ற கண் அப்படின்னு இருக்குது. இங்கே மயில் போல ஆடினால், அப்போ அந்த ஒரு பெண் ஆடுகிறாள், அந்த ஆட்ட அந்த ஆடலுக்கு என்ன சொல்கிறாங்க? ஓமையாக எதை சொல்கிறாங்க அப்படின்னா மயில். சரிங்களா? அப்போ ஒரு ஒரு விஷயத்தை மேம்படுத்தி ரொம்ப இன்னும் சிறப்பித்து சொல்லக்கூடிய ஒரு சொ சொல்வதற்காக உபயோகப்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தையை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம். அந்த எதை வச்சு உபயோகப்படுத்துகிறாங்களோ அதை தான் நம்ம ஓமை அப்படின்னு சொல்கிறோம். எதை பயன்படுத்தி சிறப்பித்து சொல்கிறாங்களோ அந்த வார்த்தையை தான், அந்த பொருளை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம்? ஓமை அப்படின்னு சொல்கிறோம். சரிங்களா? ஓமேயம் அப்படின்னா என்னன்னா, ஓமேயம்னா எதை உரு எதை எதை வச்சு, அதாவது எதை மேம்படுத்தி சொல்வதற்காக இந்த வார்த்தையை பயன்படுத்தினாங்க. அப்போ இந்த இடத்துல ஆடினாள், அந்த ஆடலை மேம்படுத்தி சொல்வதற்காக தான் இந்த வார்த்தை பயன்படுத்தப்பட்டது. அப்போ இதை மேம்படுத்துவதற்காக தான் இது பயன்படுத்தப்பட்டது. அப்போ இது ஓமை, இது ஓமேயம். சரிங்களா? இது ரெண்டுமே சேர்த்து மயில் ஆடினாள் அப்படின்னு சொன்னால் அது சரியாக இருக்காது. ஏன்னா மயிலே ஆடிச்சு அப்படிங்கிற மாதிரி ஆயிரும். மயில் போல ஆடினாள் அப்படின்னா தான் இந்த இடத்துல ஒரு ஓமை உரு ஓமை ஓமேயம் இதெல்லாம் வந்திருக்கு அப்படிங்கிறது நம்மளால் தெரிஞ்சுக்க முடியுது. அப்போ இதை ரெண்டையும் ஜாயின் பண்ணி சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையாக இங்கே வந்திருக்கிறது உவம உருபு. ஓம உருபு, ஓமைக்கும் ஓமேயத்தையும் தொடர்புபடுத்தி சொல்லக்கூடிய ஒரு உருபு தான் உவம உருபு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். புரியுதா பாருங்க. மீன் போன்ற கண். இப்போ மீன் கண் அப்படின்னா அது சரி, நம்மளுக்கு புரியாது. மீன் போன்ற கண் அப்படிங்கும் பொழுதே ஸோ மீன் போல ஒரு கண் இருக்கும் போல, இவங்களுக்கு மீன் போன்ற போல கண் இருக்குது, மீன் போன்ற கண் அப்படின்னு நம்மளுக்கு புரியுது. அப்போ இந்த இடத்துல கண் அப்படிங்கிறது ஓமேயம், மீன் அப்படிங்கிறது உவமை, இந்த போன்ற அப்படிங்கிறது உவம உருபு. இது ரெண்டையும் சேர்த்து சொல்வதற்காக பயன்படுத்தப்பட்டது தான் இந்த போன்ற, இந்த இடத்துல போல அப்படிங்கிறது. ஏன்னா இதை சொல்லும் பொழுதுதான் இது ஓமையாக இங்கு சொல்லப்பட்டிருக்கிறது, இது இந்த ஓம உருவுக்கு இது ஓமையாக இங்கு சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறது நம்மளுக்கு புரியும். சரியா? ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் இப்படி கேட்குறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் இலக்கணம். ஏன்னா இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க இந்த ஓமை அணி அப்படிங்கிறத, அதனால் கொஞ்சம் பொறுமையாக பார்த்தீங்கன்னா தான் புரியும். சரியா? ஓகே, இப்போ பாருங்கள், இந்த தொடர்களை பார்க்கும்போது தொடரில் நடனம் ஆடும் பெண்ணோடு மயிலையும் கண்ணுடன் மீனையும் ஒப்பிட்டிருக்காங்க. இவ்வாறு ஒப்பிட்டு கூறப்படும் பொருளை மயில் கண், அதாவது ஓமை அல்லது ஓமானம் என்பர். ஒப்பிட்டு கூறப்படும் பொருளை ஒப்பிட்டு கூற பயன்படுத்தக்கூடிய இந்த பொருளை என்னன்னு சொல்கிறோம்? ஓமை அப்படின்னு சொல்கிறோம். உவமையால் விளக்கக்கூடிய இந்த பொருளை ஓமேயம். ஓமையால் விளக்கக்கூடிய இது என்ன? உவமேயம். இந்த தொடர்களில் வந்துள்ள போல போன்ற இந்த இதெல்லாம் என்னது? உவம உருபுகள். போல போன்ற இது ரெண்டும் உவம உருபுகள். இப்போ நம்மளுக்கு ஒரு திருக்குறள் கொடுத்துருக்காங்க பாருங்க. அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. பூமி என்ன பண்ணுங்க? தன்னை தோண்டுபவரை பொறுத்து கொள்வது போல நாம் நம்மை இகழ்ந்து பேசுபவரை பொறுத்து கொள்ள வேண்டும். இதுதான் இந்த குறளினுடைய பொருள். அப்ப இந்த இடத்துல எதை மைய கருத்தாக இங்க பயன்படுத்துறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா இகழ்தல். சரிங்களா? இந்த இடத்துல நம்மளுக்கு சொல்ல வரக்கூடிய கருத்து என்ன? பிறர் நம்மை வந்து இகழும் பொழுது நாம் பொறுத்து கொள்ள வேண்டும். அதுக்கு எதை ஓமையாக பயன்படுத்தியிருக்காங்க? பூமியை ஓமையாக பயன்படுத்தி இருக்கிறார்கள். சரிங்களா? இந்த இகழ்ச்சியை பொறுத்து கொள்வது அப்படிங்கிறது மட்டும்தான் இங்க கருத்து. அந்த கருத்தை இன்னும் மேம்படுத்தி நம்மளுக்கு புரியக்கூடிய வகையில இன்னும் வந்து சிறப்பித்து சொல்வதற்காக பயன்படுத்தக்கூடிய கூடியதுதான் இது பூமி. சரிங்களா? அதுதான் பூமி தன்னை தோண்டுபவரை பொறுத்து கொள்வது போல நாம் நம்மை இகழ்ந்து பேசுபவரை பொறுத்து கொள்ள வேண்டும் என்பது இந்த குறளினுடைய பொருள். அப்ப இந்த இடத்துல பூமி அப்படிங்கிறது தன்னை தோண்டுபவரை பொறுத்து கொள்வது அப்படிங்கிறது பூமி அப்படிங்கிறது தான் உவமை. நாம் நம்மை இகழ்ந்து பேசுபவரை பொறுத்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது ஒப்பிட்டு சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? இந்த பூமியோட ஒப்பிட்டு சொல்லப்பட்டிருக்கு. கருத்து என்ன? இகழ்தல் அப்படிங்கிறது. சரிங்களா? அப்ப இதுதான் நம்மளுக்கு ஓமேயமா வரும். ஓகேவா? இதனுடைய பொருள் தான் இந்த பொருள். எந்த பொருளை உணர்த்தக்கூடியதாக இருக்கோ அதுதான் நம்மளுக்கு ஓமேயம். அப்ப இகழ்தல் அப்படிங்கிறது தான் ஓமேயம். அப்ப நடுவுல வந்திருக்கிறது நிலம் போல, நிலம் போல. அப்ப அந்த போல என்பதுதான் ஓம உருபு. சரிங்களா? தெளிவா இருங்க. இந்த இடத்துல நீங்கள் தெளிவாக தெளிவுபடுத்திக்கிட்டே போயிட்டீங்க அப்படின்னா இன்னும் ஹையர் கிளாஸ் போகும் போக போக உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ரொம்ப ஈஸி. ஓமை ஓமை அணி, எடுத்துக்காட்டு ஓமை அணி ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். பாருங்கள், ஒரு பாடலில் ஓமையும் ஓமேயமும் வந்து உவம உருபு வெளிப்படையாக வந்தால் அது ஓமை அணி.
சரியா? ஒரு பாடல்ல ஓமையும் இருக்கு, உவமேயமும் இருக்கு, உவம உருபு இருக்கு இல்லையா? அது வந்து வெளிப்படையாக இந்த மாதிரி நம்மளுக்கு தெரிகிற மாதிரி போல, போன்ற, இதெல்லாம் ஓம உருபு. போல, புரைய, அன்ன, இன்ன, அற்று, இற்று, மான, கடுப்ப, ஒப்ப, உரள, இதெல்லாமே ஓம உருபுகள். இது வந்து வெளிப்படையாக நம்மளுக்கு தெரிஞ்சுது இந்த குறளில் கொடுத்துருக்காங்க அப்படின்னா அது ஓமை அணி. ஓகேங்களா? அடுத்து எடுத்துக்காட்டு ஓமை அணி பாருங்க. குறள் கொடுத்துருக்காங்க எடுத்துக்காட்டு ஓமை அணிக்கு. தொட்டனைத்து ஊறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனைத்து ஊறும் அறிவு. இதுவும் ஓமை தான் சொல்லியிருக்காங்க. எதை சொல்லியிருக்காங்க? மணற்கேணி, அதாவது கிணற்றையும் அறிவையும் ஒப்பிட்டு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? என்ன சொல்லியிருக்காங்க? மணற்கேணி, அதாவது ஒரு கிணறு எந்த அளவுக்கு ஒரு கிணற்றை நீ தோண்டி இருக்கிறியோ, எவ்வளோ ஆழம் நீ தோண்டி இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தான் தண்ணீர் ஊறும். கிணற்றினுடைய ஆழம் கம்மியாக இருந்துச்சுன்னா தண்ணீருடைய அளவும் குறைவாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி தான் இங்கே என்ன சொல்கிறாங்க? மாந்தருக்கு கற்றனைத்து ஊறும் அறிவு. நீ எந்த அளவுக்கு கற்கு கற்றிருக்கிறியோ அந்த அளவுக்கு தான் உனக்கு அறிவு பெருகும் அப்படிங்கிறது இந்த குறளினுடைய கருத்தாக இருக்கிறது. அப்போ என்ன பண்ணலாங்க? கற்க கற்க அறிவு பெருகி கொண்டே இருக்கும், கற்பதற்கு வயது தடையில்லை அப்படிங்கிறது தெரியும். சரியா? ஸோ அதுதான் இங்கே மை இங்கே வள்ளுவர் நம்மளுக்கு உணர்த்தக்கூடிய கருத்தாக இங்கே சொல்லியிருக்கிறாரு. சரி, இதில் நம்ம அணி அப்படின்னு பார்க்கலாம். இப்போ நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு மணற்கேணி அப்படிங்கிறது என்னதுங்க? நம்மளுக்கு ஓமை அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு. அதே மாதிரி இங்கே கற்றல் அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு இங்கே கருத்தாக இருக்குது. அப்போ அதுதான் நம்மளுக்கு என்னதுங்க? உவம, அதாவது ஓமேயம். சரிங்களா? கற்றல் அப்படிங்கிறது ஓமேயம். இப்போ இந்த இடத்துல நம்ம ஓமையணியில் பார்த்த மாதிரி போல அந்த போன்ற அந்த மாதிரியான வார்த்தைகள் நம்மளுக்கு வெளிப்படையாக தெரியல. ஸோ இந்த மாதிரி வெளிப்படையாக தெரியாதது நம்ம என்னன்னு சொல்லலாம், எடுத்துக்காட்டு ஓமையணின்னு நம்ம சொல்லுவோம். சரிங்களா? நம்ம இந்த இடத்துல எப்படி படுவோம்? தொட்டனைத்து ஊறும் மணற்கேணி மாந்தருக்கு கற்றனைத்து ஊறும் அறிவு. எப்படி ஒரு கிணற்றில் நீ ஒரு கிணற்றை எந்த அளவுக்கு தோண்டியிருக்குமோ அந்த அளவுக்கு நீர் ஊறுமோ அதுபோல அப்படின்னு அந்த இடத்துல பயன்படுத்துவோம் இல்லையா? இப்போ அந்த இடத்துல போல அப்படிங்கிறது மறைந்து வந்திருக்கிறது. சரிங்களா? அதுபோல் அப்படிங்கிற ஓம உருபு மறைஞ்சு வந்திருக்கு. இவ்வாறு ஓமை ஒரு தொடராகவும் ஓமேயம் ஒரு தொடராகவும் வந்து ஓம உருபு மறைந்து வந்தால் அது எடுத்துக்காட்டு ஓமை அணி. சரிங்களா? ஓகே, இங்கே கொடுத்துருக்காங்களா? இதில் தொட்டனைத்து ஊறும் மணற்கேணி என்பது ஓமை, மாந்தர்க்கு கற்றனைத்து ஊறும் அறிவு அறிவு என்பது ஓமேயம் அப்படின்னு தனித்தனி வார்த்தை, தனித்தனி வாக்கியங்களாக கொடுத்துருக்காங்க. இடையில் அது போல அப்படிங்கிறது வரல, அப்போ அது மறைஞ்சு வந்திருக்கிறது. அதனால என்னதுங்க? எடுத்துக்காட்டு ஓமை அணி அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? ஸோ ஓமை அணி அப்படின்னா நேரடியாக வரக்கூடியது போல போன்ற அந்த மாதிரி நேரடியாக தெரியக்கூடியதை ஓமை என்றும், எடுத்துக்காட்டு ஓமை அணினா அது மறைந்து வருவது எடுத்துக்காட்டு ஓமை அணின்னு சொல்லுவோம். அடுத்தது பாருங்க, இல் பொருள் ஓமை அணி. இல் பொருள், மாலை வேளையில் மழை தூறல் பொன்மா பொன்மழை பொழிந்தது போல் தோன்றியது. மாலை வெயிலில் மழைத்தூறல், மாலை வெயில் அந்த ஈவினிங் அந்த சாய் சாயங்கால நேரத்தில் இருக்க தூரக்கூடிய அந்த மழை தூறல் பொன்மழை பொழிந்தது போல் தோன்றியது. காலை கொம்பு காலை கொம்பு முளைத்த குதிரை போல பாய்ந்து வந்தது அப்படிங்கிறாங்க. பாருங்க, பொன்ம பொன்மழை பொழிந்தது போல் கொம்பு முளைத்த குதிரை போல. இதில் ஓமைகள் இருக்கு பாருங்க. உலகின் பொன்மழையாக பொழிவது இல்லை, மழை பொழியும், அது நீராக வரும். ஆனால் அந்த மழையை ஓமையாக என்ன சொல்லியிருக்காங்க? பொன்மழை பொழிகிறது. அப்போ தங்க கலரில் தானே பெய்யணும், அப்போ அதை ஓமையாக சொல்லியிருக்காங்க. கொம்பு முளைத்த குதிரையும் இல்லை. குதிரை அப்படின்னு பார்த்தோம்னா இந்த உலகில் இல்லாத ஒன்றை ஓமையாக, அதாவது குதிரைக்கு கொம்பு அப்படிங்கிறது இல்லாத ஒன்று. அப்போ இந்த இடத்துல என்ன சொல்கிறாங்க? உலகில் இல்லாத ஒன்றை ஓமையாக கூறுவதை தான் இல்பொருள் ஓமையணி. இல்லாத ஒரு பொருளை ஓமையாக சொல்லுவது. இப்போ பொன்மலை அப்படிங்கிறது இல்லை, குதிரைக்கு கொம்பு அப்படிங்கிறது இல்லை, கொம்பு முளைத்த குதிரை அப்படிங்கிறது இல்லை. அப்போ உலகத்தில் இல்லாத ஒரு பொருளை ஓமையாக சொல்லக்கூடியது தான் என்ன சொல்கிறோம்? இல்பொருள் ஓமை அணி. ரொம்ப ஈஸியாக இருக்கு இல்லையா? அடுத்தது பாருங்க, கற்பவை கற்றபின் நம்மளுக்கு கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான், இதோட முடிஞ்சிச்சு. சரியா? உங்களுக்கு மூன்று அணிகள் தான் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஈஸியான அணிகள் தான் மூணுமே. ஓமை அணி, எடுத்துக்காட்டு ஓமை அணி, இல்பொருள் ஓமை அணி. சரியா? கண்டிப்பாக குறள்கள் கொடுத்து இது என்ன அணின்னு கேட்பாங்க. சரிங்களா? கற்பவை கற்றபின் பாருங்க, பின்வரும் தொடர்களில் உள்ள உவமை, ஓமேயம், உவம உருபு ஆகியவற்றை கண்டறிந்து எழுதுக அப்படிங்கிறாங்க. இதில் தொடர்கள் கொடுத்துருக்காங்க. ஓமை, ஓமேயம், ஓம உருபு நம்ம கண்டுபிடிக்கணும். சரிங்களா? மலரன்ன பத பாதம், மலரன்ன பாதம் அப்படின்றாங்க. மலரன்ன பாதம் அப்படின்னா மலர் அப்படிங்கிறது அதாவது பாதத்திற்கு ஓமையாக மலர் சொல்லப்பட்டிருக்கு. மலர் போன்ற பாதம், அதுதான் அன்ன அப்படிங்கிறது ஓம உருபு. சரிங்களா? அப்போ ஓமை அப்படிங்கிறது இந்த இடத்துல ஓமையாக எ இந்த ஒரு பாதத்தை மேம்படுத்தி சொல்வதற்காக எது பயன்படுத்தப்பட்டிருக்கிறது? மலர் அப்படிங்கிறது பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அப்போ அதுதான் ஓமை. ஓமையம் அப்படிங்கிறது பாதம், பாத பாதத்தை உணர்த்துவதற்காக தான் இங்கே இத்தனை வேலையும் நடக்குது. அப்படிங்கும் பொழுது பாதம் தான் இங்கே ஓமையம். ஓம உருபு, இது ரெண்டையும் இணைக்கக்கூடிய ஒரு வார்த்தையாக இங்கே இருக்கக்கூடியது எதுங்க? அன்ன அப்படிங்கிறது.
சரிங்களா? இதுதான் உவம உருபு. அடுத்தது தேன் போன்ற தமிழ். தேன் அப்படிங்கிறது தமிழுக்கு தேனை ஓமையாக சொல்லியிருக்காங்க. அப்போ தேன் அப்படிங்கிறது ஓமை, தமிழ் அப்படிங்கிறது உவமேயம், போன்ற அப்படிங்கிறது உவம உருபு. புலி போல பாய்ந்தான் சோழன். புலி போல பாய்ந்தான் சோழன். அப்போ சோழனுடைய அந்த போர் திறமை அதை தான் சொல்கிறாங்க. அப்போ அவனுடைய போர், அவன் அப்படி போர் பண்ணியிருக்கான் அப்படிங்கிறதுக்கு புலியை ஓமையாக, புலி எப்படி சீறி பாயும் வேகமாக போகும் இல்லையா, அதுக்காக சொல்லியிருக்காங்க. அப்போ புலி அப்படிங்கிறது ஓமை, பாய்ந்தான் சோழன் அப்படின்னு எழுதிக்கோங்க. சரிங்களா? ஓமேயம் அப்படிங்கிறதுக்கு பாய்ந்தான் சோழன் அப்படின்னு எழுதிக்கோங்க. பாய்ந்தான் இந்த இடத்துல போட்டுக்கோங்க. சரிங்களா? அது ஓமேயம் ஓம உருபு போல. மயிலொப்ப ஆடினாள் மாதவி. அப்போ ஓமை அப்படிங்கிறது இங்கே மயிலை சொல்லியிருக்காங்க. ஆடினால் மாதவியினுடைய ஆடலை மயில் போன்று அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? அப்போ மயில் போன்று அப்படிங்கும் பொழுது அப்போ இதுதான் நம்மளுக்கு கருத்து. அப்போ இதுதான் நம்மளுக்கு ஓமேயம். இதை சிறப்பித்து சொல்வதற்காக தான் இது பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அப்போ இதுதான் ஓமேயம். ஒப்ப அப்படிங்கிறது இரண்டையும் இணைப்பதற்காக சொல்லப்பட்ட வார்த்தை. அப்போ ஒப்ப அப்படிங்கிறது தான் உவம உருபு. சரிங்களா? அடுத்தது கொஸ்டின் பாருங்க. குருவிநாதன் நம்மளுக்கு ரெண்டு கொடுத்துருக்காங்க. ஓமை ஓமேயம் ஓம உருபு விளக்குக அப்படிங்கிறாங்க. ஓமை ஓமேயம் உவம உருபு அப்படின்னா என்ன பாருங்க. ஒப்பிட்டு கூறப்படும் பொருளை ஓமை அல்லது ஓமானம் என்பர். ஓமையால் தனித்தனியாக எழுதிக்கோங்க. அடுத்தடுத்த பாயிண்ட்டாக மூணு பாயிண்ட்டையும் தனித்தனியாக எழுதிக்கணும். சரியா? அப்படி பிரித்து பிரித்து நீட்டாக எழுதிக்கோங்க. ஒப்பிட்டு கூறப்படும் பொருளை ஓமை அல்லது ஓமானம் என்பர். ஓமையால் விளக்கப்படும் பொருளை ஓமேயம் என்பர். இத்தொடர்களில் வந்துள்ள போல போன்ற என்பவை ஓம உருபுகளாகும். எடுத்துக்காட்டு அப்படின்னு சொல்லி போட்டு இங்கே கீழே எழுதிக்கணும். மயில் போல ஆடினாள், மீன் போன்ற கண், உறுதியாக எழுதணும். சரியா? கண்டிப்பாக எழுதியிருக்கணும், இல்லை மார்க் போட மாட்டாங்க. சரியா? மயில் போல ஆடினால் மீன் போன்ற கண் எடுத்துக்காட்டு அப்படின்னு போட்டு எழுதிக்கோங்க. இதை இப்படி எழுதிக்கோங்க. அதுவும் இன்னும் பெஸ்ட்டாக நம்ம கொடுக்கணும் அப்படின்னா நீட்டாக கொடுக்கலாம். சரிங்களா? இப்போ ஒரு ஹெட்டிங் எழுதுறீங்க, ஃபஸ்ட்டு ஓமை பற்றி விளக்குறீங்க அப்படின்னா இந்த இடத்துல ஓமை, அதாவது ஓமைன்னு ஹெட்டிங் போடுறீங்க. சரிங்களா? ஓமை அப்படின்னு ஹெட்டிங் போடுறீங்க. கீழே இந்த இடத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறீங்க. ஒப்பிட்டு கூறப்படும் பொருளை சரிங்களா? இப்படி ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ இந்த மாதிரி ஹெட்டிங் கொடுத்து ஓமை அப்படின்னு ஹெட்டிங் கொடுத்து நீட்டாக கீழே ஒரு லைன் இந்த மாதிரி எழுதிக்கலாம். அடுத்தது ஓமேயம் பற்றி விளக்குறோம். அடுத்தது ஓமேயம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல அந்த மாதிரி போடுறோம். ஓகேவா? ஓமேயம்னு போட்டு ஓமையால் விளக்கப்படும் பொருளை ஓமேயம் என்பர் அப்படின்னு போடலாம். சரியா? இதெல்லாம் எழுதி முடிச்சுட்டு கடைசியாக கீழே எடுத்துக்காட்டுன்னு போட்டு எழுதுனீங்கன்னு வச்சுக்கோங்க, பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். பார்த்தோன்னே பேப்பர் ப்ரெசன்டேஷன் அந்த இது எழுதியிருக்கிறது பார்க்கும்போது சூப்பராக இருக்கும். உங்களுக்கும் அந்த ஹெட்டிங் கொடுத்த மாதிரி இருக்கும், நீட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும் பேப்பர் பார்க்கும் பொழுது. சரியா? ஓகே, இது ஃபஸ்ட்டு கொஸ்டின் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த கொஸ்டின், ஓமை அணிக்கும் எடுத்துக்காட்டு ஓமை அணிக்கும் உள்ள வேறுபாடு யாது? ஓமை அணிக்கும் எடுத்துக்காட்டு ஓமை அணிக்கும் உள்ள வேறுபாடு ரொம்ப ஈஸி இல்லையா? பாருங்க, ஒரு பொருள் ஒரு பாடலில் ஓமையும் ஓமேயமும் வந்து உவம உருபு வெளிப்படையாக வந்தால், நீங்கள் எல்லாத்தையும் எழுதி முடிச்சுட்டு, அதாவது நீங்கள் ஆன்சர் ஃபுல்லாக தெளிவாக நீட்டாக கொடுத்துறீங்க, கொடுத்துட்டு இந்த வெளிப்படையாக வந்தால் அப்படிங்கிறத மட்டும் கொடுக்காம விட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த கொஸ்டினே டோட்டலாக ராங். சரிங்களா? இதில் நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உவம உருபு வெளிப்படையாக வந்தால். முடிஞ்சால் இந்த இடத்த அன்லைன் பண்ணி காட்டுங்க. சரிங்களா? இப்படி அண்டர்லைன் பண்ணி காட்டினீங்கன்னு வச்சுக்கோங்க, சூப்பராக ப புரிஞ்சிருக்கான் பையன் அப்படின்னு ப மார்க் போட்டுருவாங்க. சரிங்களா? அதனால் இதை பாட்டுங்க. ஓமை அணி அப்படின்னு ஹெட்டிங் போட்டு ஓமை அணி ஒரு பாடலில் ஓமையும் ஓமையும் வந்து ஓம உருபு வெளிப்படையாக வந்தால் அது ஓமை அணி எனப்படும். வெளிப்படையாக வந்துச்சுன்னா ஓமை ஒரு தொடராகவும் ஓமையும் ஒரு தொடராகவும் வந்து உவம உருபு மறைந்து வந்தால் அது எடுத்துக்காட்டு ஓமை அணி எனப்படும். சரிங்களா? நான் அது ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இந்த மாதிரி ஓமை அணின்னு போட்டு இந்த மாதிரி கீழே இப்படி எழுதிக்கோங்க, பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். சரிங்களா? வேணா எடுத்துக்காட்டு ஓம உருபில் இதில் ஒன்று போட்டுக்கோங்க, இதில் ஓம உருபே கிடையாது. சரி, அதனால் எடுத்துக்காட்டுலாம் நம்மளை கொடுக்க சொல்ல, அதனால் தேவையில்லை, நம்ம இது மட்டும் எழுதுனா போதும். சரிங்களா? இந்த பாயிண்ட் மட்டும் ரெண்டு பாயிண்ட்டை கொடுத்துருங்க. அடுத்தது இதெல்லாம் நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம், எல்லாமே பார்க்கலாம். சரிங்களா? எல்லா பயிற்சி வினாக்களும் பார்க்கலாம். ஓகே ஓகே குட்டீஸ், thank you.